Chennai திருமங்கலத்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் விக்கி என்ற சரித்திர குற்றவாளி ரவுடி கையில் உருட்டு கட்டையுடன் நுழைந்து கடை உரிமையாளரிடம் சினிமா பாணியில் தீபாவளி நெருங்குவதால் ஐந்தாயிரம் மாமூல் கேட்டு மிரட்டும் போது அதை கடை ஓனர் கூலாக லெப்ட் ஹேண்டில் டீல் செய்துள்ள காணொளி சமூக வலைதளத்தில் வெளியாகி பரவி வருகின்றது. தவ்லத்தாக தொடர்ந்து பேசி வந்த அந்த ரவுடி ஒரு கட்டத்தில் ஒன்றை பார்த்ததும் ஷாக் ஆகி கப்சுவ் என வாயை மூடிக்கொண்டு உடனே இடத்தை காலி செய்கின்றான். ரவுடிகளுக்கு எதிரான சமீப கால நடவடிக்கைகள் மூலம் பொதுமக்களுக்கு ரவுடிகள் மீது இருந்த அச்சமும் பயமும் நீங்கியுள்ளதை இந்த சம்பவம் உணர்த்துகின்றது. கடைசியில் அந்த ரவுடிக்கு என்ன கதியானது என பாருங்கள்.
தீபாவளி வருது, கவனிப்பியா? அப்படி வரும்போது வாங்க, அந்த பேசக்கூடாது. லேப்டாப் இப்போ ஏய், போலீஸ் தீபாவளிக்கு வருவேன், அஞ்சாயிரம் ரூபா தரணும் தரணும். ஆ இல்லை தருவல்ல, அந்த ஒரு வார்த்தையாக போகிறேன்ப்பா. இல்லைன்னா நான் வந்து நான் ஆஸ்தி பண்ணிட்டு நான் போவேன்ப்பா. ஒரு லிட்டர் பெட்ரோலை வாங்கி பெட்ரோலை வாங்கி
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படதானே செய்வான்.
பெட்ரோலை வாங்கி பெட்ரோலை வாங்கி.
தவ்லத்தாக பேசி வந்த ரவுடி தன்னை வீடியோ எடுப்பது தெரிந்ததும் அப்படியே பேச்சை நிறுத்திவிட்டு இடத்தை காலி செய்துவிட்டு ஓடுகின்றான். இந்த காணொளி வெளியானதை தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி தவ்லத்தா மாமூல் கேட்டு மிரட்டிய ரவுடி விக்கியை கைது செய்துள்ளனர். விரைவில் அவன் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து மாவுக்கட்டு போடப்படும் என பொதுமக்களால் எதிர்பார்க்கப்படுவதாக பலரும் சமூக வலைதளத்தில் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். ரவுடியை நல்லா பேசவிட்டு ஒரே வீடியோவில் அவனுக்கு தக்க பாடம் புகட்டியுள்ள கடை ஓனருக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.